அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோமா? மீன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த மீன் குழம்பு எங்கள் வீட்டு ஸ்டைலில் நான் வைக்க போகிறேன். நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் இதே மாதிரி வச்சு பாருங்கள், நல்லா அருமையாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மீன் குழம்பு செய்கிறதுக்கு 1/2 கிலோ சங்கரா மீன் எடுத்திருக்கேன். இதை நான் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு புளி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை ஊற வச்சிடலாம். புளி ஊற வைக்கிறதுக்கு நான் சுடுதண்ணி வச்சுருக்கேன். சுடுதண்ணியில் ஊற வச்சா சீக்கிரம் ஊறிடும். இப்போ நம்ம புளி அதில் சேர்த்துடலாம். புளி நல்லா ஊறிடுச்சு. இப்போ கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். இன்னொரு வாட்டி தண்ணி சேர்த்து கரைச்சிக்கலாம். இப்போ புளி கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இதில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்க்குறேன். இதில் 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை இதை அப்படியே கிள்ளி போட்டுக்கலாம். இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். நம்ம தக்காளியை கரைச்சிக்கலாம். நான் 2 தக்காளி பழம் எடுத்திருக்கேன். இப்போ அதை நடுவில் இருக்கிறத கட் பண்ணிவிட்டு நம்ம கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நடுவில் இருக்கிறத கட் பண்ணிவிடுங்க. தக்காளி பழத்தை இந்த மாதிரி கையால் கரைச்சி சேர்க்கும்போது மீன் குழம்புக்கு இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ புளியோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விடுங்க. கலந்துட்டு உப்பு காரம் செக் பண்ணி பாருங்கள். இப்போ மீன் குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு அடுப்பை பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நான் மண் சட்டி வச்சுருக்கேன். மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்தா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சூடான உடனே 1/2 ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 15 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கி வர அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ வதங்கி வரும்போதே 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து வெங்காயம் பூண்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி விடுங்க.
நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச புளி மிளகாத்தூள்லாம் சேர்த்து கரைச்சி வச்சதை இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ அப்படியே ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு அடுப்பை மீடியமான தீயில் வச்சு 15 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், நல்லா கொதித்து மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம மீன் சேர்த்துக்கலாம். இப்போ சங்கரா மீன் நான் க்ளீன் பண்ணி வச்சதை இப்போ சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்துட்டு கரண்டி வச்சு கிண்டாமல் இந்த மாதிரி செய்யுங்க. மீன் உடைய ஆரம்பிச்சும் கரண்டி வச்சு கிண்டும்போது. அடுப்பை நல்லா குறைவான தீயில் வச்சுட்டு 5 நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. இப்போ கொதித்து மீன் நல்லா வெந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. பாருங்கள், மீன் நல்லா வெந்து சூப்பராக இருக்குது. இப்போ மேலே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. நல்லா ருசியான சங்கரா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாதம், இட்லி, தோசையோடு ஊற்றி சாப்பிடும்போது நல்லா அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.